ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எதை சொல்லி பாராட்டுவது உங்களை? ஏழரை ஆண்டு காலமாக ஏழரை சனியின் பிடிபட்டது மறக்க முடியுமா? அவ்வளவு கொடுமைகளை சந்தித்த கடுமையாக பாதிக்கப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் சொல்லாமலேயே தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு கடந்த ஒரு மூன்று நான்கு மாதமாகவே கண்ணுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்குமா என்று சந்தேகத்திலிருந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் அற்புதமாக இருக்கிறது. பொதுவாக இந்த பன்னெண்டு ராசியிலேயே சொல்லியிருக்கிறேன். mesham, simmam, thanusu, நாலாவதாக thulam. இந்த ராசிக்காரர்கள் தான் சிறப்பாக பொற்காலமாக கொட்டப்போகிறது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அஞ்சில் குரு, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆயுள் பாகம் நன்றாக இருக்கிறது என்று குரு உங்களுக்கு பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார். அதே போல் சகோதரி ஸ்தானங்கள் மட்டுமே கொஞ்சம் சகோதர சகோதரி உடன்பிறப்புகள் மட்டுமே கொஞ்சம் ஒற்றுமை இல்லாமல் இருப்பார்கள், மனக்கிலேசமாக இருப்பார்களே தவிர வேறு எந்த விதமான ஒரு மைனஸாக உங்கள் ஜாதகத்தை சொல்ல முடியாது. ஏனென்றால் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டுமா, உடனடியாக விசா கிடைத்துவிடும். அதுக்கு அங்கேயே குடியுரிமை வேண்டுமா, அதுவும் கிடைத்துவிடும். இத்தனை நாளாக தாமதமாக இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக அது அங்கே இருக்கக்கூடிய வெளிநாடுகள் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்துவிடும். தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் ஏழ நாடு சொன்ன யார் என்பதை எப்படியெல்லாம் உங்களுக்கு உணரக்கூடிய ஒரு வாய்ப்பாக கிடைத்தது. உறவினர்கள் யார், நண்பர்கள் யார் அப்படி என்பதையெல்லாம் உங்களுக்கு நடைமுறையில் காமிச்சபோது உண்மையான நண்பன் யார் அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து கொண்டீர்கள். வேலை இல்லாமல் இருந்தீர்கள், இப்போது வேலைக்கு பஞ்சமில்லை, பிஸியாக இருப்பீர்கள். அஞ்சிலே குரு இருக்கிறார். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. கல்யாணம் ஆனவர் குழந்தை பாக்கியம் உண்டு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு ஆண்களாக இருந்தால் அஞ்சலி குரு இருந்தால் கல்யாணம் ஆகும். அதனால் ஏற்கனவே நிச்சயம் பண்ணியிருப்பார்கள், இப்போது கல்யாணம் பண்ணியிருப்பார்கள். ஏனென்றால் தனுசில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு அஞ்சிலே குரு வரும்போது கல்யாணம் நடக்கும் மே மாதத்துக்குள்ளே. இப்போ ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஏழு நாள் சனி நடக்கும்போது தான் கல்யாணமே நடக்கும், கல்யாணம் நடக்கிற வாய்ப்பும் உருவாகும். அதனால தான் ஏழரை சனியில் அஷ்டம சனியில் தான் கல்யாணமே நடக்கும். அப்போ தான் வீடு கிரகப்பிரவேசமும் பண்ணுவாங்க. சில பேர் அப்போ தான் அமையும், அதுதான் நிலச்சி நிற்கும். அதனால் வந்து ஏழரை சனி நடக்கும்போது ஒரு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்கனவே அடித்தளம் போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு பூமி கட்டிடமோ ஏதோ ஒரு இடத்துல பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருப்பீங்க. அது கண்டிப்பாக முழுமையாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாலும் நிலச்சி நிற்கக்கூடியக்கான உண்டான சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டு. பசங்களால் எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு ப வேலை இல்லாதவங்க தான் வேலை கிடைத்துவிடும். வியாபாரத்தில் அமோகமான ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்திலே குரு ராசிநாதனாக இருப்பதால் உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு பிராமணன் உங்கள் கூட இருப்பார். எந்த இந்த ராசிக்காரர்களுக்கு வெள்ளாடு பிள்ளை, விஸ்வகர்மா, சைவ பிள்ளை, அந்த மாதிரி பிராமின்ஸ் யாராவது ஒருவர் வழிகாட்டுதலாக, ஊன்றுதலாக, உங்களுக்கு முன்னோடியாக, உங்களுக்கு ஆலோசகராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவருடைய வழிகாட்டுதலே உங்களுக்கு நல்ல நிலைமை பெற்று விடுவீர்கள். உங்களுக்கு வீடு அடிக்கடி கோவில் போகிறது தான் முக்கியமாக பிடிக்கும். அதனால் ஆலயங்களுக்கு செல்வது வழக்கமாக இருக்குங்க. உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்தோம்னா குலதெய்வ கோவிலில் போய் இருபத்தோரு அகல் தீபம் போடணும். கண்டிப்பாக அதை போட்டிங்கன்னா ஏழரை சனிலேருந்து விடுபட்டதுக்கு நன்றி சொன்ன மாதிரி ஆகிடும். உங்களுக்கு வந்து குலதெய்வத்தினால் காத்ததுக்கு நன்றி சொல்வதும், இனி வரப்போகிற காலங்களில் பசங்களால் வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் நன்மை நடப்பதற்கும் உங்களுக்கு குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். யாருக்கும் குலதெய்வமே பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குது. குலதெய்வம் தான் குலத்தை காக்கக்கூடியும். நம்மளா ஒருத்தருக்கு இஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயரை பிடிக்கும், பிள்ளையாரை பிடிக்கும், ராமரை பிடிக்குங்கிறது வேறு, அது இஷ்ட தெய்வம். உங்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வங்களுக்கு வழிபாடு செய்வதோ முன்னோர்களுக்கு உண்டான திதியை தெரியாமல் செஞ்சிருந்தீங்க அதே போதும். அதனால் உங்களுக்கு பித்திருக்களுடைய சாபம் வேறு, தோஷம் வேறு. அதனால் அப்பப்போ முன்னோர்களுக்கு அப்பா அம்மாவுடைய உடம்புல கவனமாக இருக்கணும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் முதலீடு எதில் செய்யலாம்னு கேட்டால் தங்கத்தில் முதலீடு செய்யலாம். ஏன்னா தங்கத்தில் உங்களுக்கு முதலீடு செஞ்சால் தங்கம் நிலச்சி நிற்கும், அது வேலிடிட்டி கூடும். நீங்கள் உங்களுடைய பொன்பொருள் தங்கம் தான் மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ரெண்டாவது இடத்துல பூமிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதனால் வேலையும் நல்லாயிருக்கு, வர்த்தக ரீதியாகவும் நல்லாயிருக்கு. குலதெய்வத்துக்கு மட்டும் பரிகாரம் பண்ணுங்கள். மாணவர்கள் படிக்கக்கூடியவர்கள் நல்ல மார்க் மதிப்பெண்கள் எடுப்பார்கள். இத்தனை நாள் வெளிநாடுக்கு செல்ல முடியலேன்னு வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு உடனடியாக வியாபார வெளிநாடு போகிறதுக்கு கண்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டுடும். அதுக்கு இருந்தாலும் பேப்பர் ஒர்க்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் பெண்டிங் இருந்ததோ அந்த பெண்டிங்கெல்லாம் சரியாகி அந்தந்த டேபிள்லேருந்து மூவ் ஆகி கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இலக்கையும் லட்சியத்தையும் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாராளமாக காத்திருக்கு, உங்களுக்கு நிறைவடை செய்யணும்னு சொல்லலாம். அதேமாதிரி உங்களுடைய மருத்துவ ரீதியாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை, நாலில் ராகு இருக்கிறதுனால பெண்களோட ஆண்களாக இருக்கும்போது பெண்கள் சேர்க்கையை பார்த்து பழகணும். பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசும்போது பார்த்து பழகணும். ஏன்னா அது தேவையில்லாமல் ஒரு சேர்க்கையை உருவாக்கி கஷ்டத்தை உருவாக்கிடும். எச்சரிக்கையாக இருங்கன்னு தான் சொல்ல வந்தேன், கவனமாக இருங்கன்னு சொல்ல வந்தேன். அதனால் அந்த ஒரு அதாவது நாலில் ராகு இருக்கிறதுனால யாராவது துணை தேடும் அப்படின்னு கண்ணை பார்த்தா சிமிட்டும். அதான் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேலேயும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மேலேயும் பெண்கள் சேர்க்கை விடாமல் கவனமாக, நான் வந்து பெண்களை பார்த்தா பேச வேண்டாம்னு சொல்ல வரல, முகத்தை மாற்றிட்டு நம்மளுடைய குறிக்கோள் என்ன, எதுக்காக பேச வந்தோமோ அதை மட்டும் பேசணும். நம்மளுடைய கண் அர்ஜுன் மாதிரி எப்படி வில்லு விட்டாரோ அம்பு விட்டாரோ அந்த மாதிரி கண்ணுடைய பார்க்கும்போது அந்த கவனம் அதில் மட்டும் இருந்தால் மனசு சிதறாமல் இருக்கிறதுக்கு இந்த ராகு தான் காரணம்.
அந்த ராகு தான் மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடியவரோ. வெஜிடேரியன் இருப்பாங்க, திடீர்னு நான்வெஜ் நான் சாப்பிட்டு பார்ப்போமே, குடிக்காதவன் குடிச்சு பார்க்கலாமே, என்ன தான் இருக்குன்னு பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா இந்த ராகு தசையில் தான் வரும். அந்த ராகு உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருக்கும்போது அதில் ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்போ ஈர்க்கும், ஓ அந்த பொண்ணு பார்த்து பேசி பார்க்கலாம், பொண்ணாக இருந்தால் அந்த பையனை பார்த்து பேசி பார்க்கலாம், இப்படின்னு இருக்கக்கூடிய தன்மை அந்த கிரகங்களுக்கு உண்டு. அதனால் அதை மட்டும் நம்ம கவனமாக இருந்தோம்னா, நம்ம ஐம்புலங்களையும் அடக்கியிருந்தோம்னாலே நம்ம அதையே அடக்க முடியலன்னா வேறு எவ்வளோ எவ்வளோ விஷயங்களை சாதிக்கிறோம். அதையும் நம்ம இருந்தால் தான் நம்ம மனிதனாக இருக்க முடியும். பொதுவாக ம மற்றவர்களுக்காக வாழ வேணும். அதுவும் சேர்ந்து உங்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ள நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை கடைபிடிப்பீர்கள். அதனால் மாணவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணத்தையும் நல்லவர்களுக்கும், வீட்டினுடைய வாழ்க்கைக்கு நல்ல விதத்துலையுமே வியாபாரிகளுக்கு நல்ல வர்த்தகத்திலே லாபத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும். ஒரு சமய விஷயம் ஒரே பரிகாரம் என்று சொன்னால் உங்கள் குலதெய்வத்துக்கு வழிபாடும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த திதி தர்ப்பணத்தை மறக்காமல் செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடியது தனுசு ராசியில் இருக்கக்கூடியது அதுதான். நீங்கள் அது ரெண்டுமே கடைபிடிப்பீர்கள். அது செஞ்சால் சொன்னால் செய்யக்கூடியவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். அதை கடைபிடியுங்கள், வெற்றி அடையுங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. கவலை வேண்டாம் என்பதுதான் என்னுடைய முடிவு.